நம்மை சேர்த்த இயலுக்கும் நன்றி. மாறாத ரசிகன் சொல்லும் நன்றி நன்றி. மனங்கொண்ட உறவு சொல்லும் நன்றி நன்றி. உயிரே வாழ், இசையே வாழ், தமிழே வாழ்.
பெருமக்கள், சிறப்பு விருந்தினர்கள், கலைத்துறையினர் என உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை அன்புடன் வரவேற்கிறோம். ரசிகர்களாகிய உங்களையும் இந்த இனிய விழாவிற்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த தருணத்தில் நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக இருந்தாலும் சரி, நம்ம மனசு
மிக எளிமையான கட்டிடம் அது. உலக இசை வல்லுநர்கள் பலரை வியப்பில் ஆழ்த்தும் பல இசைக்கோவைகள் அங்குதான் பிறக்கின்றன. இன்று உலகையே ஆள்கிறார்கள் இசைஞானி இளையராஜா அவர்கள். இதோ நம் இசையின் தலைவர் இசை மாஸ்ட்ரோ இசைஞானி இளையராஜா அவர்களை கொண்டாட இந்த மாபெரும் விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்கள் வருகை தர இருக்கின்றனர். இசைஞானிக்கான பாராட்டு விழாவில் உலக நாயகன் மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கமல்ஹாசன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
உயிரே உறவே தமிழே வணக்கம். மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்களே, துணை முதல்வர் சகோதரர் உதயநிதி அவர்களே, நண்பர் ரஜினிகாந்த் அவர்களே, சீஃப் செக்ரட்டரி, அமைச்சர்களே, மொத்தமாக சுருக்கமாக எல்லாரையும் வரவேற்க வேண்டுமென்றால் அரங்கத்திலும் மேடையிலும் வீற்றிருக்கும் இளையராஜா ரசிகர்களே அனைவருக்கும் உங்களில் ஒருவனான நான் உங்களை, இது வரவேற்புரை அல்ல, இருந்தாலும் எல்லாரையும் மறுபடியும் மறுபடியும் வரவேற்கணும் போல் இருக்கு இந்த மாதிரி இசை கேட்பதற்கு. நம் கண் நனைந்த போது வெளியே மண்ணும் நனைய ஆரம்பித்திருக்கிறது என்ற செய்தி கேட்டேன். அதிக பிரசங்கம் செய்வது நன்றாக இருக்காது. நாங்கள் கடந்து வந்த அண்ணா இளையராஜா அவர்களுடன் நான் கடந்து வந்த இந்த 50 வருடங்களை ஒவ்வொரு வாக்கியமாக சொன்னால் இந்த விழா நேரம் போதாது. ஆனால் அவருக்காக நான் எழுதி கொண்டு வந்திருக்கிறேன். நல்ல வேளை இவங்க இசைக்கலைஞர்கள்லாம் போயிட்டாங்க, அதனால் சுதி சேரலைன்னா மன்னிச்சுங்க. இந்த விழாவுக்கு முதலில் நான் நன்றி சொல்ல வேண்டும் ரசிகனாக. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பேர் வைத்த அதே மாமனிதர் தான் என் அண்ணன் இளையராஜா அவர்களுக்கும் எனக்கும் பெயர் சூட்டினார்கள். இந்த விழாவில் நான் பேசுவது எனக்கு எவ்வளவு பெருமையாக இருக்கும் என்பது என் அண்ணனுக்கு தெரியும். இந்த இசைஞானி என் அண்ணனும் தான். மன்னிச்சுங்க. உனை இந்த உலகுக்கொரு நன்றி, நம்மை சேர்த்த இயலுக்கும் நன்றி, மாறாத ரசிகன் சொல்லும் நன்றி நன்றி, மனங்கொண்ட உறவு சொல்லும் நன்றி நன்றி, உயிரே வாழ் இசையே வாழ் தமிழே வாழ். வணக்கம்.
உலக நாயகன் திரு கமல்ஹாசன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். உலகமே ரசிக்கும் கலைஞன், ஹீரோக்களை ரசிக்கும் ஹீரோ.